அதிசய லட்டு. இந்த அதிசய லட்டு எதுக்கு நம்ம சாப்பிட சொல்றேன் டெய்லி ஒண்ணு ஒண்ணு? நம்மளோட முடி வளர்ச்சியை தூண்டுங்க, முடி உதிர்வை தடுக்கும், அதே மாதிரி நம்மளோட முடி வேர்களை வந்துட்டு நல்லா சக்திப்படுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். வீட்டுல இருக்க பொருட்கள் வச்சே பண்ண முடியுங்க இந்த லட்டு. ஒன்றும் இல்லை, நான் சொல்ற பொருட்கள் எல்லாம் நல்லா வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, பம்கின் சீட்ஸ் 2 கப்பு எடுத்து வறுத்துக்கோங்க. sunflower seeds 2 கப் வறுத்துக்கோங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வால்நட், அக்ரூ நட்டுன்னு நம்ம சொல்லுவோம், அது 1 கப்பு. நாலாவது வந்து பாதாம், அதுவும் 1 கப்புங்க. அஞ்சாவது வந்துட்டு கருப்பு திராட்சை, இதையும் 1 கப்பு எடுத்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தனியா ஒரு தட்டுல கொட்டி வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அதை வந்து மிக்சியில போட்டு அரைங்க. அரைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது மாதிரி பிடிச்சிங்கன்னா பிடிக்க முடியுங்க, உருண்டையா பிடிக்க முடியும். ஒரு லட்டு ஷேப்ல பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இது மாதிரி தட்டுல எடுத்து வச்சுட்டு ஒரு நம்ம வந்து டெய்லி ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டு வந்தாலே போதுங்க. கண்டிப்பா வந்து முடி வளருங்க, முடி கொட்டுறது நிற்கும். இது வந்து உண்மையாவே நீங்க சொல்வீங்க இது அதிசய லட்டு தானே. இதோட இந்த பொருட்களோட பெனிஃபிட்ஸ் வந்து அடுத்த வீடியோல சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.